அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 30/3/2025 காலை 11 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. கண்டிப்பாக இந்த சேனலுக்கு புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடந்த சில நாட்களாக கொளுத்துகின்ற வெயில், வாட்டி வதைக்கும் வெயிலாக அனல் காற்றும் அப்படின்ற மாதிரியும், அதிகாலை வேளையில் ஒரு இடங்களில் குளிரும் பனிப்பொழிவும் சில இடங்களில் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வானிலை இருந்த சூழ்நிலையில் எப்படா இந்த மழை வரப்போகுது, திரும்பவும் நமக்கு எப்படா இந்த குளிர்ச்சியான ஒரு சீதோஷ நிலையிலேயே நம்ம வந்து ஒரு ஃபீல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மக்களுக்கு இது ஒரு குளிர்விக்கும் அமைப்பான ஒரு செய்தி தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வருகிறது மழைப்பொழிவு எப்போ எங்கே அப்படின்ற மாதிரி தான் இந்த அறிக்கையில் நம்ம பார்க்க போகிறோம். தற்பொழுதைய சூழ்நிலையில் வங்கக்கடலில், அதாவது உயரழுத்த பகுதியானது மத்திய வங்கக்கடல் பகுதிகள், அதாவது வங்கக்கடலையே ஆக்கிரமித்து கொண்டிருக்க சூழ்நிலையிலும், தென்கிழக்கு புறமாக, அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக காற்று சுழற்சியானது நீடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கிழக்கு காற்றை தடுக்கும் வகையில் இந்த உயரழுத்த பகுதி அமையப்பெற்றிருப்பதால் பெரும்பான்மையான இடங்களில் ஒரு வறண்ட காற்றும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மரங்களால் குளிர்விக்கப்படும் இடங்களும் மற்றும் கேரள பகுதிகளில் பெய்யக்கூடிய ஒரு மழையின் தாக்கமானது அவ்வப்போது அங்கே சாரல் மழைப்பொழிவாக, தூறல் மழைப்பொழிவாக இந்த மலையை ஒட்டிய பகுதிகளில், தமிழகத்தின் இந்த எல்லையோர பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவை பெய்து கொண்டிருக்கின்றது. அந்த மழைப்பொழிவானது கடந்த சில நாட்களாக அதுவும் பார்த்திங்கன்னா சில இடங்களில் அதாவது குறைந்து காணப்பட்டிருக்கும். இப்போ ஓரிரு நாட்களில் வெப்பம் சற்றும் அதிகரித்து காணப்பட்டிருந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இன்றிலிருந்து பெரும்பான்மையான இடங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதாவது உடனே குறையாது. இன்றைக்கே பார்த்திங்கன்னா அந்த ஈரோடு பகுதிகள், தாராபுரம் பகுதிகள் பார்த்திங்கன்னா 100 டிகிரி செல்சியஸுக்கு மேலே தான் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும், மற்றும் கரூர், பரமத்தி வேலூரில், அதுக்கப்புறம் திருச்சி, திருத்தணி போன்ற பகுதிகளிலையும் வெப்பம் சற்றே உயர்ந்து காணப்படும். ஏன்னா அங்கே வரக்கூடியது எல்லாமே ஒரு ட்ரை விண்ட்ஸ் ஏர் அப்படின்னு சொல்லலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா தரைவழி வெப்பம் உயர்ந்து அவ்வப்போது அந்த அனல் காற்றை ஏற்றி அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக செல்லக்கூடிய ஒரு தருணம். அடுத்ததாக இந்த காற்று சுழற்சி மெல்ல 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 நகர நகர இன்னும் ஓரிரு நாட்களில் கிழக்கு காற்றின் ஈர்ப்பை ஏற்படுத்தி தென் கடலோரங்கள் மற்றும் கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்க தொடங்கும் மழை. அடுத்து இந்த காற்று சுழற்சி மெல்ல மேற்கு, அதாவது இலங்கை ஒட்டி அமைய பெற்று அப்படின்னும் பொழுது நமக்கு அந்த கிழக்கு காற்றின் அளவை நல்லா நல்லா ஏற்றி கொடுக்கும் வகையில் அமைய பெறும் பட்சத்தில் சென்னை முதல் திருநெல்வேலி உள்ள கன்னியாகுமரி வரை உள்ள மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அதாவது அதிகாலை வேளையில் கடலோரங்களிலும் உள் மாவட்டங்களில் வெப்பம் உயர்வுக்கு பின்பாக ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி ஒரு மழைப்பொழிவானது அமையப்பெறும். அதாவது உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு அவ்வப்போது மழைப்பொழிவானது இந்த அதுக்கு வர சில நாட்களில் தொடங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவானது இருந்து கொண்டே இருக்கும். அப்படி வரக்கூடிய சூழ்நிலையில் அடுத்ததாக ஒரு நிகழ்வு, அதாவது இந்த புகைப்படத்துக்கு முன்னாடி இணைச்சிருக்கோம் பாருங்கள், அமைப்பின் எதிர்பார்ப்புன்னு இல்லை, அதாவது அந்தமானிற்கு தெற்கு புறமாக உருவாகக்கூடிய இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல நகர்ந்து அது தீவிரமடையாமல் இருந்தால் கண்டிப்பாக தமிழகத்தை நோக்கி அப்படின்ற மாதிரி வந்து அதாவது வளிமண்டலத்தில் அமைய பெற்று நமக்கு வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவை அப்படின்ற மாதிரி இங்கேருந்து வரக்கூடிய அந்த கிழக்கு காற்றை தெற்கு காற்றாக அப்படின்ற மாதிரி ஏற்றச் செய்து கிழக்கு காற்று மேற்கு காற்று சந்திப்பின் காரணமாக கண்டிப்பாக வெப்பச்சலன இடிமழையான தமிழகத்தின் பரவலான மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே கண்டிப்பாக மழைப்பொழிவு தென் மாநிலங்களுக்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு உருவாக்கும் சூழ்நிலையாக அப்படின்ற மாதிரி அமையப்பெறும். இந்த மழைப்பொழிவின் தாக்கம் என்பது அடுத்தடுத்த நாட்களில் எந்த மாதிரியான ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குன்றது கண்டிப்பாக நம்ம வானிலையோடு இணைந்திருந்தால் நம்ம அப்டேட்ஸ் கொடுக்கறது கண்டிப்பாக தெரியும். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. நன்றி, வணக்கம்.